ஃப்ரெண்ட்ஸ், இந்த பலாப்பழத்தை வச்சு நம்ம செஞ்ச ஜாமை பாருங்களேன், எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். ஸ்கூல் லீவ் விட்டு இப்போ ஸ்கூல் தொடங்கிட்டாங்க. ஸ்கூல்லேருந்து வர பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸாக இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு பிரெட் எடுத்துகிட்டு நம்ம செஞ்ச ஜாமுங்க பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி எடுத்து தடவி அவங்களுக்கு கொடுத்தனா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இருக்கிற சீசன் பலாப்பழ சீசனில் இந்த மாதிரி ஜாம் பண்ணி கொடுங்க. வீட்டில் இருக்கிற குழந்தைங்க அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம எல்லா குழந்தைங்களும் பிடிக்கிற மாதிரி நம்ம பலாப்பழத்தை வச்சு ஜாம் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இன்னைக்கு கேரளா சமையலில் பலாப்பழத்தை வச்சு நம்ம ஜாம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த ஜாம் பண்ணுறதுக்கு நான் அரை கப் பலாப்பழம் எடுத்திருக்கேன். இது வந்து குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது பலாசோலை இருக்கும். இப்போ இந்த பலாசோலையில் இருக்கிற இருக்கு பாருங்க, பலாசோலை கொட்டை இருக்குது பார்த்தீங்களா, இதை இப்படி நீக்கிக்கோங்க. நீக்கிட்டு இருக்கிற பலாப்பழத்தை இந்த மாதிரி கொட்டையை நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம எடுத்த பலாசோலையில் கொட்டையெல்லாம் நீக்கிட்டு எடுத்துட்டோம். இப்போ ஒரு கட்டிங் போர்டு எடுத்துக்கோங்க. நம்ம கொட்டையை நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கோம்ல பலாசோலையை இந்த மாதிரி குட்டி குட்டியாக, ரொம்ப குட்டி குட்டியாக இல்லை, இந்த அளவுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இருக்கிற பழத்தெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இருக்கிற பலாப்பழத்தை எல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டோம். இப்போ கட் பண்ண பலாப்பழத்தை இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நம்ம கட் பண்ண பலாப்பழத்தை பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. மாற்றி கொடுத்துட்டு அது கூடவே நாலு கிராம்பு எடுத்து வச்சிருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டை, பட்டையும் கிராம்பும் சேர்த்து இந்த ஜாம் பண்ணும்போது இந்த பலாப்பழத்தோட அது வாசனை அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அதே சமயம் கிராம்பும் பட்டையும் அதிகமாக சேர்த்துடக்கூடாது, சேர்த்தாவே வாசனை வர மாதிரி இருக்கும், டேஸ்ட்டும் மாறிடும். அதனால தான் சொல்கிறேன், நாலு கிராம்பு ஒரு துண்டு பட்டை மட்டும் சேர்த்துக்கோங்க. பாத்திரத்தை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்த பலாப்பழம் அந்த அளவுக்கு ரொம்ப இனிப்பாக இருக்குது, அதனால தான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுக்கிற பலாப்பழத்தை இனிப்பு அனுசரித்து சர்க்கரை சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இருநூத்தி ஐம்பது கிராம் கப்பில் அரை கப் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி பலாப்பழத்தை நல்லா வேக விடுங்க. இடையில இடையில திறந்து நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம வேக வச்ச பலாப்பழம் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ இறக்கி நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஆற விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லா ஆறிடுச்சு. நம்ம பட்டையும் கிராம்பும் சேர்த்தோம் பார்த்தீங்களா, அதை இப்போ வெளில எடுத்துக்கோங்க. இந்த இருக்கு பாருங்க, இந்த கிராம்பும் பட்டையும் வெளில எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்கோம்ல பலாப்பழத்தை இந்த மிக்சருக்குள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம அரைச்சி எடுத்த பேஸ்ட் இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ மிக்சி மூடி போட்டு மூடி மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இது வீட்டிலே பண்ண நெய் சேர்த்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நெய் சேர்த்து நெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டை உள்ள சேர்த்துக்கோங்க. கொடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துட்டு வேக விடுங்க. நம்ம சேர்த்து நெய்யோடு சேர்த்து நல்லா வேகும் போது இது வாசனை வர ஆரம்பிக்கும். வேக விடுங்க. அதே சமயம் கை விடாம கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. பத்து நிமிஷம் வந்தாவே போதும். பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு நல்லா கெட்டியா வெந்து வந்துருக்கு பாத்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜ்ல பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்க உப்பு சேர்க்கும் போது நல்லா இனிப்பு நல்லா பேலன்ஸ் பண்ணும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் பிளேட் எடுத்துக்கோங்க. எடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்க ஜாம்ல இருந்து லைட்டா இந்த மாதிரி ஊத்தி பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஸ்டிப்பா இருக்கணும். கீழே ஒழுகி வராம இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி இருந்தா கரெக்டான அளவு. இப்போ இறக்கிக்கோங்க. இறக்கி ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஆற விடுங்க. இப்ப பாருங்க, ஒரு பத்து நிமிஷத்துலயே நல்லா ஆறிடுச்சு. இப்ப நம்ம ஜாமெல்லாம் ஸ்டோர் பண்றதுக்கு இது மாதிரி கண்ணாடி பாட்டில ஸ்டோர் பண்ணீங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாம இருக்கும். இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்கிற கண்ணாடி பாட்டில்ல நம் ஜாமை மாத்திக்கோங்க. இப்ப பாருங்க, நம்ம ஜாமா கண்ணாடி பாட்டிலுக்கு மாத்திட்டோம். மாத்திட்டு இப்ப மூடி போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சோன்னா ஒரு மாசம் ஆனாலும் கெட்டு போகாது. நம்ம வீட்டிலேயே பண்ணதை குழந்தைங்களுக்கு தாராளமா நம்ம கொடுக்கலாம். ஸ்கூல் முடிஞ்சு வர குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டாங்கன்னா இந்த ஜாமை வச்சு ரெண்டு பிரெட் கொடுத்தாவே அவங்களுக்கு பசி அடங்கிடும். அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப் இப்போ பார்த்தீங்கன்னா இது பலாப்பழம் சீசனு. நீங்கள் பலாப்பழம் வாங்கினா இந்த மாதிரி ஜாம் பண்ணி கொடுங்க. வீட்டில் இருக்கிற குழந்தைங்களாம் பெரியவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.